வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய செய்திகள். திருச்செந்தூர் கோவில் யானை தாக்கியதில் பாகன் உறவினர் பலியானது எப்படி? முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இருபத்தாறு வயதான தெய்வ யானை உள்ளது. இந்த கோவில் யானையை பராமரிப்பதற்காக உதயகுமார் வயது நாற்பத்தி ஆறு, ராதாகிருஷ்ணன் ஐம்பத்தி ஏழு, செந்தில்குமார் நாற்பத்தி ஏழு ஆகிய மூன்று பாகன்கள் உண்டு. நேற்று மாலை யானையை பராமரிக்கும் பணியில் பாகன் உதயகுமார் மட்டும் இருந்தார். அப்போது அவரை பார்ப்பதற்காக உறவினரான கன்னியாகுமரியிலிருந்து மாவட்டத்திலிருந்து வருகை புரிந்த சிசுபாலன் ஐம்பத்தோரு வயது முடிந்தவர் யானை தாக்கியது எப்படி? யானை தங்கும் இடத்திற்கு வந்த சிசுபாலன் தெய்வ யானையின் அருகில் சென்றார். அப்போது யானை திடீரென்று சிசுபாலனை தும்பிக்கையாலும் கைகளாலும் தாக்கியது. இதனை பார்த்து அதிர்ச்சி அடைந்த பாகன் உதயகுமார் ஓடிச் சென்று சிசுபாலனை காப்பாற்ற முயன்றார். அப்போது உதயகுமார் யானை தாக்கிய இடத்தில் பலத்த காயமடைந்து அவர்கள் யானையின் அருகிலே மயங்கி கிடந்தனர். இதை பார்த்த பக்தர்கள் அதிர்ச்சி அடைந்து கூச்சலிட்டனர். இது குறித்து கோவில் நிர்வாக அலுவலகத்துக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. உடனே நூற்றி எட்டு ஆம்புலன்ஸுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டவுடன் ரெண்டு பாகன்களையும் ராதாகிருஷ்ணன், செந்தில்குமார் ஆகியோர் விரைந்து வந்தனர். அவர்கள் யானையை சாந்தப்படுத்தி அங்கு மயங்கி கிடந்த ரெண்டு பேரையும் மீட்டனர். அவர்களை நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக திருச்செந்தூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அங்கு பரிசோதித்த டாக்டர்கள் ஏற்கனவே உதயகுமார், சிசுபாலன் ஆகியோர் இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இந்த சம்பவம் திருச்செந்தூர் பகுதியில் மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தியது. எல்லோரும் சோகத்தில் ஆழ்ந்துள்ளனர். இதோடைய சிறப்பு கண்ணோட்டம், நம்ம ரெண்டு பேருக்கும் வந்து கண்ணீர் அஞ்சலி செலுத்துவோம். ஏன்னா கடவுள் பணி செய்வது மட்டுமல்லாமல் யானையோட யானையாக கடந்து வாழ்ந்த இன்னைக்கு வந்து பாகன் உதயகுமார் இறந்திருக்கிறாரு. இதை பார்த்த பக்தர்கள் எல்லாருமே அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. இது என்ன நடந்தது, எதனால் இது இவ்வளவு மூர்க்கத்தனமாக வந்ததுன்னு சொல்லி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து நம்ம சிறப்பு கண்ணோட்டத்தை பார்க்கலாம்.